நண்பர்களே வணக்கம். அதானியால இன்னைக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் அதிகமான கரண்ட் பில்லை எப்படி கட்டிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதானியுடைய நிலக்கரி இறக்குமதி ஊழல்னால நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துல மட்டும் மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. இந்தியா முழுக்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடந்தது. ஆனா இதற்கெல்லாம் என்ன பதில்? இதற்கெல்லாம் எங்க எஃப்ஐஆர்? இதற்கெல்லாம் எங்க விசாரணை? இதற்கெல்லாம் எந்த விசாரணையும் நடக்காம அதனால ஏற்படக்கூடிய அந்த நிலக்கரி இழப்பை மேலும் மேலும் நம்ம தலையில கரண்ட் பில்லாக இந்த அரசாங்கம் வச்சுட்டு இருக்காங்க. இன்றைய தினம் Arappor Iyakkam கூடுதல் ஆதாரங்களை, ஏற்கனவே Arappor Iyakkam இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி நாம முதல் புகார் கொடுத்தோம். அதற்கு பிறகு கூடுதல் ஆதாரங்களை பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று கொடுத்தோம். மேலும் கூடுதல் ஆதாரங்களை இன்றைய தினம் நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கொடுக்கிறோம். லஞ்ச ஒழிப்புத்துறை பூர்வாங்க விசாரணையை ஆரம்பிச்சிருக்கிறோம்னு சொல்றாங்க. இதுவரை என்னை அழைக்கவில்லை. இதுவரைக்கும் கூப்பிட்டு இந்த கம்ப்ளைண்ட்ல என்ன இருக்கு, என்னென்ன ஆதாரங்கள் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு கேட்கல. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய கடமை, நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கூடுதல் ஆதாரத்தையும் நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கொடுக்கணும். அவங்க எஃப்ஐஆர் பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். நம்பர் ஒன், நாம வந்து பினான்சியல் டைம்ஸ்ல வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பிடி ஜான்லின் அப்படிங்கிற ஒரு இந்தோனேஷியா மைண்ட்லேருந்து நேரடியாக ஷிப் நம்மளுடைய எண்ணூர் போர்ட்டுக்கு வருது, அதானியோடைய நிலக்கரியை எடுத்துக்கிட்டு. அந்த பிடி ஜான்லின் அப்படிங்கிற நிறுவனம் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி தான் அவர்கள் அங்கிருந்து அனுப்பினார்கள். அதுக்கு என்ன ப்ரூஃப்? அவங்க ரைஸ் பண்ண இன்வாய்ஸ். பிடி ஜான்லின் வந்து சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு இன்வாய்ஸ் போடுறாங்க இருபத்தெட்டு டாலருக்கு. Supreme Union Investors Adani Global P T E Limited சிங்கப்பூருக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஏழு ஐந்து டாலர். நீங்க பார்க்கலாம் இப்ப ஸ்கிரீன்ல. அறுபத்தி ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன் நிலக்கரி வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி தான் இருக்கிறது. முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு டாலர் ஒரு மெட்ரிக் டன் அள அளவிற்கு ஒரு இன்வாய்ஸ் ரைஸ் பண்றாங்க. அப்ப இந்த இன்வாய்ஸ் ஆனது அதானி குளோபலுக்கு வந்ததுக்கு பிறகு அதானி குளோபல் அதே ஷிப்மெண்ட்டுக்கு, எப்படி அதே ஷிப்மெண்ட்னு சொல்றீங்க? நீங்க பில் ஆஃப் லேடிங் நம்பரை பார்க்கலாம், பில் ஆஃப் லேடிங் டேட்டை பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்போ எப்போ அந்த இந்தோனேஷியாலேருந்து ஷிப்பு கிளம்பி டிசம்பர் இருபத்தி ஆறு கிளம்பி நேர ஷிப்பு சென்னைக்கு வந்துருது, எண்ணூர் போர்ட்டுக்கு வந்துருது. ஆனால் இன்வாய்ஸ் வெவ்வேறு வழிகளாக, ஸோ சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் அதானிக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு டாலருக்கு கொடுக்குறாங்க. அதானி நம்மளுடைய மின்சார வாரியத்துக்கு கொடுக்கக்கூடிய இன்வாய்ஸை நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க, தொண்ணூத்தி ஒரு dollar, ninety one point nine one டாலர்ஸ்க்கு ஆறாயிரம் கிலோ கேலரின்னு அதே ஷிப்பை, ஸோ ஒரே ஷிப்ல வரத ஒரே பில் ஆஃப் லேடிங் நம்பர். ஆனால் அதானிக்கு அந்த இன்வாய்ஸ் வரும் பொழுது அது மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி தான். ஆனா அதானி மின்சார வாரியத்துக்கு கொடுக்கும்போது அது ஆறாயிரம் கிலோ கேலரியா மாறிடுச்சு. எப்படி மாறிடுச்சு? ஏன்னா இது ஒரு ஏமாத்து வேலை, இது ஒரு ஃப்ராடு வேலை. அதானி பண்றது ஃப்ராடு வேலை. மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரியை தான் இப்போ நீங்க பார்க்கக்கூடிய ஸ்கிரீன்ல அந்த பிடி ஜான்லின் அப்படிங்கிற கம்பெனில இருந்து நேர டான்ஜெட்கோக்கு ஷிப் வருது. அந்த எம்வி கேலியோப்பில் அப்படிங்கிற ஷிப் நீங்க பார்க்கலாம். இதே ஷிப் தான் அந்த ஒவ்வொரு இன்வாய்ஸ்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஷிப்ல வந்ததுல அதானி தான் மிடில்மேன், அதானி தான் சப்ளையர் அப்படிங்கிறது தெளிவா காண்பிக்கப்படுகிறது. அதே அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன். ஸோ ஷிப்பு நேர இந்தோனேஷியால இருந்து சென்னைக்கு வந்திருக்கு. ஆனா இன்வாய்ஸ் இப்படி வெவ்வேறு நாடுகள் வழியாக வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரியை வாங்கி அந்த பிடி ஜான்லின் கிட்ட வெறும் இருபத்தெட்டு டாலருக்கு வாங்கி, அதற்கு பிறகு அது பிரிட்டிஷ் வர்ஜின் ஐலாண்ட்ல முப்பத்தி மூணு டாலருக்கு அங்க அதானிக்கு கொடுக்கப்பட்டு ஒரு இன்வாய்ஸ் கொடுக்கப்பட்டு, அதானி அந்த இன்வாய்ஸை வந்து தொண்ணூத்தி ஒரு டாலர்னு ஏமாத்தி ஆறாயிரம் கிலோ கேலரி என்று ஏமாற்றி நம்ம மின்சார வாரியத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்ப மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரியை ஆறாயிரம் கிலோ கேலரின்னு ஏமாத்துறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறாயிரம் கிலோ கேலரி நிலக்கரியை ஒரு கிலோ எரிச்சாங்கன்னா ரெண்டு புள்ளி ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்க முடியும். ஒரு முப்பது பர்சன்ட் எஃபிஷியன்சிலன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு. இதே மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி நிலக்கரியை எரிச்சா ஒரு unit one point two units தான் கிடைக்கும். அப்போ இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஆறாயிரம் கிலோ கேலரி குறைவான நிலக்கரியை கொட்டினாலே உங்களுக்கு தேவையான அளவு மின்சாரம் கிடைச்சிரும். ஆனா மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரியை கொட்டுறீங்கன்னா அதை விட ஒன்றரை மடங்கு அதிகமாக கொட்டணும். அப்பதான் அதே அளவு மின்சாரம் தயாரிக்க முடியும். அப்ப அதிகமான நிலக்கரியை கொட்டினா என்ன ஆகும்? நிலக்கரி காலியாயிடும். திரும்ப நிலக்கரி வாங்கணும். திரும்ப நிலக்கரி வாங்கணும்னா எங்க வாங்குவாங்க? நம்மளுடைய வரி பணத்துல தான் அதை வாங்கி ஆகணும். நம்ம மின்சார வாரியம் இதற்காக பண்ணக்கூடிய செலவினங்கள்லாம் யார் தலையில கட்டுறாங்க கடைசியில? நான் எங்களுக்கு இவ்வளவு செலவாயிடுச்சு, இவ்வளவு இழப்பாயிருச்சு மின்சார வாரியத்துல. இந்த மாதிரி ஊழல்கள்னாலதான் அதானி வந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரியா ஆறாயிரம் கிலோ கேலரின்னு ஏமாத்தி விற்பதற்காக, முப்பது டாலர் நிலக்கரியை தொண்ணூறு டாலர்னு ஏமாற்றி விற்பதற்காக, அவர் மிகப்பெரிய உலக பணக்காரர் ஆவதற்காக இந்த மின்சார வாரிய அதிகாரிகள் அதானி எல்லாம் சேர்ந்து கூட்டு சதி செய்து அவர்களுக்கு இந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டு கடைசியில இந்த இழப்பை, இதனால் மின்சார வாரியத்துல ஏற்படக்கூடிய இழப்பை உங்க தலைமையிலையும் என் தலைமையிலையும் அவங்க கரண்ட் பில் ஏற்றமாக வைத்திருக்கிறார்கள். அப்ப இவ்வளவு பெரிய ஊழல், இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு. இந்த ஒரு ஷிப்மெண்ட்ல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னாலே இதோடைய இழப்பு, இதனால் ஏற்படக்கூடிய அறுபது டாலர் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு இழப்புனா இதனால் ஏற்படக்கூடிய இழப்பு மட்டும் நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னு சொன்னா இருபத்தைந்து கோடி ரூபாய். இந்த ஒரு ஷிப்னால நம்ம மின்சார வாரியத்துக்கு ஏற்பட்டது இருபத்தைந்து கோடி ரூபாய். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஷிப்மெண்ட்டுகள் யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதினாறு வரை நம்ம அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன் பத்தி தான் இந்த ஒரு ஷிப்மெண்ட் பத்தி நீங்க ஆதாரம் பார்த்துருக்கிறீங்க. இந்த மாதிரி one point one nine crore metric ton Adani மட்டுமே சப்ளை பண்ணியிருக்கிறார். அப்போ நீங்க இதனால் ஏற்படக்கூடிய இழப்புகளை யோசிச்சு பார்க்கலாம். சிஏஜி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, கஸ்டம்ஸ் செக் பண்ணியிருக்கிறாங்க. கஸ்டம்ஸ் செக் பண்ண மூணுல ஒரு பங்கு ஷிப்மெண்ட்டை செக் பண்ணதுலயே அவர்கள் தெளிவாக பார்த்திருக்கிறாங்க, நாலாயிரம் கிலோ கேலரி தான் வந்து இறங்கியிருக்கு, மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கிலோ கேலரி தான் வந்து இறங்கியிருக்கு, ஆனால் ஆறாயிரம் கிலோ கேலரின்னு மின்சார வாரியம் கணக்கு காமிக்கிறாங்க அப்படின்னு சிஏஜியே சொல்லியாச்சு. அப்ப இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல? ஏன் லஞ்ச ஒழிப்புத்துறை போடல? ஏன் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆளுநரை போய் நீங்க எப்படியாச்சும் எஃப்ஐஆர் போட வைங்கன்னு சொல்லி ஆளுநரெல்லாம் போய் கெஞ்சினார் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது. இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல? அதானியோட என்ன அண்டர்ஸ்டாண்டிங், என்ன டீல்? சித்தரஞ்சன் சாலை வந்ததெல்லாம் சொல்லப்படுது. அதானி யாரை சந்திச்சாரு? டிஆர்பி ராஜா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் சந்திச்சாரா? எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர் தங்கம் தென்னரசு சந்திச்சாரா? சீஃப் செக்ரட்டரி சந்திச்சாரா? என்ன பேசப்பட்டது? பூர்வாங்க விசாரணை லஞ்ச ஒழிப்புத்துறை ஆரம்பிச்சு ஒரே வாரத்துல ஜூலை ஒன்பதாம் தேதி அதானி வந்தாரு. அப்ப என்ன பே என்ன சமரசம் இங்கு பேசப்பட்டது? இல்ல சமரசம் பேசப்படவில்லை என்றால் ஏன் இதுவரை எஃப்ஐஆர் இதுவரை ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யப்படல? இது போன்ற கேள்விகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக இன்னொரு ஆதாரத்தையும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நாம இன்னைக்கு இணைக்கிறோம். என்ன அப்படின்னா, நாம வந்து மார்க்கெட் ரேட்டு இன்டர்நேஷனல் மார்க்கெட் ரேட்ல காமிச்சா நீங்க ஒரு ரேட்டு காமிக்கிறீங்க, உள்ள டாக்குமெண்ட்ல இன்னொரு அவங்க ஒரு ரேட்டு காமிக்கிறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி அதானியை காப்பாத்துறதுக்கு இவங்களாம் வேலை செய்வாங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், சரி மின்சார வாரியம் என்ன மார்க்கெட் ரேட் எடுத்துக்கிறாங்க அதையே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு எக்ஸாம்பிள் வந்து காமிக்க போறேன். இரண்டாயிரத்தி பதினான்குல ஒரு ஐம்பது லட்சம் மெட்ரிக் டன் வந்து இம்போர்ட் செய்வதற்காக, இறக்குமதி செய்வதற்காக ஒரு டெண்டர் விடப்படுகிறது. Coal tender number forty nine. இப்போ இந்த டெண்டர்ல எடுத்துக்கோங்க. இந்த டெண்டர்ல மின்சார வாரியம் அவங்க வந்து அதானி, அப்புறம் எம்எஸ்டிசி, அப்புறம் நாலேஜ் சிஸ்டம், இந்த மூணு நிறுவனங்கள் தான் பங்கெடுக்கிறாங்க. இந்த மூணு நிறுவனங்களும் ரேட் சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, மூணு பேருக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க இந்த ஆர்டரை. இதுதான் கூட்டு சதிக்கு ரொம்ப முக்கியமானது. இவங்க ரெண்டு பேர் மூணு பேர் தான் போட்டி போடவே விடுவாங்க. அந்த மூணு பேருக்கும் இவங்க பிரிச்சு கொடுக்குவதன் மூலமாக இவங்க அழகா கூட்டு சதியில உட்கார்ந்து சந்தை மதிப்பை விட ரொம்ப அதிகமான ரேட்டையே கொடுக்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, ஆறாயிரம் கிலோ கேலரி நிலக்கரியை சப்ளை பண்ணணும், ஆனா வந்து இறங்குறது மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி தான். தரத்துல ஒரு மிகப்பெரிய அளவுல அடிக்கிறாங்க. சரி, ஆறாயிரம் கிலோ கேலரின்னு அந்த டெண்டர்ல போடுறாங்கல்ல, அந்த ஆறாயிரம் கிலோ கேலரிக்கு என்ன ரேட்டு? இப்போ இன்டர்நேஷனல் மார்க்கெட் பிரைஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இன்டர்நேஷனல் மார்க்கெட் பிரைஸை நம்ம மின்சார வாரியம் கோட் பண்றாங்க அவங்களுடைய ஃபைல்ஸ்ல. இந்த டெண்டர் ஃபைல்ல இருந்து எடுக்கக்கூடியது நாங்க ஆர்டிஐல வாங்கினதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Market rate coal trader international அவங்களுடைய மார்க்கெட் ரேட் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினான்குல எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஏழு டாலர்.
இண்டோ இந்தோனேஷியன் கோல் இண்டெக்ஸ் அவங்களுடைய மார்க்கெட் ரேட் எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு டாலர். ஆனால் அதானிக்கு கொடுக்கக்கூடிய பர்ச்சேஸ் ஆர்டர் எவ்வளவு? எண்பத்தி ஆறு புள்ளி nine five, eighty six point nine five dollars. இவங்களுடைய மின்சார வாரிய ரேட்டு படியே அன்றைய தினம் எல்லாத்தையும் கணக்கு எடுத்தாச்சு, இன்சூரன்ஸ், ஃப்ரைட்டு, லாபம் எல்லாம் கணக்கெடுத்தாச்சு. பின்ன கூட பத்து டாலர் வித்தியாசம் இருக்கு. இப்ப இந்த மார்க்கெட் ரேட்னு சொல்லக்கூடியது லாபத்தெல்லாம் கணக்கில் எடுத்தது, அதுலயே பத்து டாலர் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்ப ஏன் பத்து டாலர் கூட கொடுக்குறீங்க, அவார்ட் பண்றீங்க? இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இப்ப மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாநிலங்களோட கம்பேர் பண்ண ரேட்டை நீங்க பார்க்கலாம். ஆந்திரா எழுபத்தி ஓரு டாலர், அதே ஸ்பெசிபிகேஷன் தான், ஆறாயிரம் கிலோ கலரி. அப்ப அதே ஸ்பெசிபிகேஷன்ல இவங்க வந்து எழுபத்தி ஓரு டாலருக்கு ஆந்திரா வந்து மே ரெண்டாயிரத்தி பதிமூணுல வாங்கியிருக்கிறாங்க. மே ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆந்திரா கிட்ட இருந்து இன்னொரு டெண்டர்ல எழுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு ஆறு டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்க. கர்நாடகா கிட்ட இருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணுல எழுபது டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்க. மத்திய பிரதேஷ்ல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல எண்பத்தோரு டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்க. இப்ப என்னன்னா, நிலக்கரியுடைய விலை, சந்தை விலை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பதினாறு வரை எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது ஓப்பனா இருக்கு, டேட்டா மார்க்கெட்ல இருக்கு, எங்க வேணா பார்க்கலாம். தொண்ணூறு டாலர் இருந்த நிலக்கரி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தொண்ணூறு டாலர், எண்பத்தஞ்சு தொண்ணூறு டாலர் இருந்தது. சரிந்து கொண்டே ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறுன்னு சரிந்து கொண்டு இரண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா அது நாற்பத்தஞ்சு டாலருக்கு வந்துருச்சு. சோ ஆந்திராவால கர்நாடகாவால இரண்டாயிரத்தி பதிமூணுல எழுபது டாலருக்கு வாங்க முடியுது, மத்திய பிரதேசால இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல எண்பது டாலருக்கு வாங்க முடியுதுன்னா, இரண்டாயிரத்தி பதினான்குல சரிந்து கொண்டே இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்ல இரண்டாயிரத்தி பதினான்குல இவங்க எழுபது டாலருக்கும் குறைவாக வாங்கியிருக்கணும். இன்னொரு ஆதாரமும் நாங்க சொல்றேன், Tamil Nadu news print paper limited பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினான்குல எழுபது டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்க இதே ஸ்பெசிபிகேஷன். அப்போ ஆறாயிரம் கிலோ கலரு ரொம்ப கிளியரா இருக்கு. ஆந்திரா எழுபது டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்க, கர்நாடகா எழுபது டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்க, Tamil Nadu news print paper limited எழுபது டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் எப்ப எழுபது டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்கன்னா, சந்தை மதிப்பு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினான்கை விட அதிகமாக இருந்த காலகட்டத்திலேயே அவங்க எழுபது டாலருக்கு வாங்கியிருக்கிறாங்க அதற்கு முன்பு. அப்ப ஜூலை ரெண்டாயிரத்தி பதினான்குல டான்ஜெட்கோ வாங்கும் பொழுது எண்பத்தி ஏழு டாலர், எண்பத்தி ஆறு புள்ளி நைன் ஃபைவ் டாலர்ஸ்க்கு வாங்குறாங்க, ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய மோசடி. மினிமம் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு பதினேழு டாலர் ஆகுது. எழுபது டாலர் எண்பத்தி ஏழு டாலர்னு கனெக்ட் பண்ணீங்கன்னா பதினேழு டாலர் ஆகுது ஒரு மெட்ரிக் டன்னுக்கு அடிக்கிறாங்க.
அப்போ இந்த மாதிரி ஐம்பது லட்சம் டன்னுக்கு இதுவே நூற்றுக்கணக்கான கோடி, ஐநூறு கோடி ரூபாய் வரும். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு டெண்டர்லையும் எப்படியெல்லாம் இவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு மார்க்கெட் ரேட்டை மட்டும் தான் நீங்க அட்டாச் பண்றீங்களா? இல்ல, எல்லா டெண்டருக்கும் forty six, forty seven, forty eight, forty nine, fifty, fifty one இந்த எல்லா கோல் டெண்டர்ஸ்க்கும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பதினாறு வரை அதானி சப்ளை பண்ண one point two crore metric டன்னுக்கான அனைத்து ஆவணங்களையும் நாம லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அட்டாச் பண்ணோம், ஸ்பூன் ஃபீட் பண்ணியிருக்கிறோம் லஞ்ச ஒழிப்பு. இதுக்கு மேல என்ன தேவைன்னு தெரியல. ஒரு எஃப்ஐஆர் போடுவதற்கு இவ்வளவு இவ்வளவு அபத்தமாக ஊழல் செஞ்சிருக்கிறாங்களே அதானி. அப்போ இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் கூட லஞ்ச ஒழிப்புத்துறையால ஒரு எஃப்ஐஆர் கூட போட முடியாதுன்னு சொன்னா அவர்கள் கையை யார் கட்டி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதனாலதான் வருகிற ஜனவரி ஐந்து வள்ளுவர் கோட்டத்துல நாம் போராட வேண்டிய அவசியம். அதானி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சம்பாதிப்பார். இப்ப நீங்க ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, ரெண்டு நாள் முன்னாடி அதானியோடைய ஒரு ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் கேன்சல் பண்ணிருக்கிறாங்க பல அழுத்தங்களுக்கு இருக்கு. கேள்வி என்னன்னா, அதானி முதல்ல எப்படிங்க டெண்டர்ல பங்கெடுக்க முடியும்? மின்சார வாரியத்துல இவ்வளவு பெரிய நிலக்கரி ஊழல் செய்த அதானியை நீங்க கருப்பு பட்டியல சேர்த்திருக்கணுமா இல்லையா? நீங்க எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கணுமா இல்லையா? விசாரணை செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் நீங்க கருப்பு பட்டியல்ல சேர்த்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க டெண்டர்ல கூட பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஆனா அந்த மாதிரி சேர்க்காம அவங்களை காப்பாத்தி, அவங்களுடைய ஊழலை காப்பாத்தி இன்னி வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம, கடந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது நீலிக்கண்ணீர் வடித்த முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு எங்க இருக்கிறார்? இன்னைக்கு அதானியுடைய ஊழலை பாதுகாக்கக்கூடிய வேலையை முதலமைச்சர் ஸ்டாலின் முதல் இந்த மின்சார வாரியம் முதல் அனைவரும் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ இது ஒப்புக்கொள்ள முடியாது. இது நேரடியா நம்மளுடைய தலையில அந்த இழப்பு மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி அதானி அடிச்சுட்டு போன பணத்தை பூரா உங்களோட தலைமையில எலக்ட்ரிசிட்டி பில்லா நாலு ரூபா இருந்தது இன்னைக்கு அஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு. அஞ்சு ரூபாய் இருந்த ரேட் இன்னைக்கு ஏழு ரூபாய் ஆச்சு. ஏழு ரூபாய் இருந்த ரேட் இன்னைக்கு எட்டு ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் ஆகி போச்சு. ஒவ்வொரு ஸ்லாப்லையும் முந்நூறு யூனிட், நானூறு யூனிட், ஐநூறு யூனிட்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்லாப்லையும் ஏத்திட்டாங்க. அப்போ இன்னைக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் பில் கட்டிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் பில் கட்டிட்டு இருக்கீங்களா இல்லையா? ரெண்டாயிரம் ரூபாய் பில் கட்டுறவங்க இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பில் கட்டிட்டு இருக்கீங்களா இல்லையா? என்ன காரணம்? காரணம் இந்த ஊழல், இது போன்ற பல ஊழல்கள். அப்போ இந்த பணத்தை அதானியிடம் இருந்து மீட்டெடுங்கள், எங்கள் தலை மீது வைக்காதீங்க, எங்களுடைய கரண்ட் பில்லை குறைங்கன்னு சொல்லி வர ஜனவரி அஞ்சு வள்ளுவர் கோட்டத்துல கேட்போம். அதானி மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க, அதானிய கருப்பு பட்டியலில் கேஸ் சேருங்க அப்படின்னு நம்ம கேட்போம். வாங்க.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.